Hi friends, welcome to Yashikar. பிரபல சீரியல் நடிகருக்கு நேற்றுக்கு வந்து ஜான்வரி ஃபஸ்ட் அன்றைக்கி திருமணம் முடிஞ்சிருக்கு போல இருக்குது. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஃபைனலாக அவரே அப்டேட் பண்ணியிருக்காரு, ஃபைனலி அப்படின்னு சொல்லி. யார் அவர் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்மளோட அர்ஜுன் ஆறுமுகம் இவரோட நேம். இவர் வந்து பொன்னி கேர் ஆஃப் ராணி, தாயம்மாள் இந்த ரெண்டு சீரியல்லையும் ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் தான் நேற்றுக்கு வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அவங்க ஒய்ஃபோட இருக்கிற மாதிரியான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். என்னடா மேரேஜ் ஆயிடுச்சா, அதுவும் நியூ இயர் அன்னைக்கு. மோஸ்ட்டாக வந்து மார்கழி மாதம் யாரும் திருமணம் பண்ண மாட்டாங்க நம்ம தமிழ் ஆளுங்கெல்லாம். ஆனால் நல்ல உகந்த நாள், கடவுளுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, பீட மாதம் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஜான்வரி ஃபஸ்ட்டு நல்ல ஒரு நாள் அப்படின்றதுனால பண்ணிட்டாங்க போல இருக்கு. நம்ம அர்ஜுனுக்கும் வந்து நேற்றுக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தார். ஓகே, ஜான்வரி ஃபஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டு செலிப்ரேஷனில், நியூ இயரும் செலிப்ரேஷன், அதே மாதிரி நம்மளோட திருமணமும் செலிப்ரேஷன்ற மாதிரி. நேற்றுக்கு என்னோடய பிரதருக்கு வந்து பர்த்டே, என்னோட கூட பிறந்த தம்பிக்கு நேற்றுக்கு. அது ரெண்டு செலிப்ரேஷன், நியூ இயரும் செலிப்ரேட் பண்ணோம், அவனோட பர்த்டேவும் செலிப்ரேட் பண்ணோம். அந்த மாதிரி கூட மேரேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பியூட்டிஃபுல்லான அழகான கப்புளுக்கு எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள்.